இன்று முதல் எடப்பாடி பழனிசாமியை பதவியில்லா பழனிசாமி என்று அறிவிக்கப்படுவார். ஏன்னா பொதுச் செயலாளர் பதவி இன்றோட கா போயிடுச்சு. ரெண்டு வருஷமா பொதுச் செயலாளர்னு ஒரு பொய்யை சொல்லி எங்களை ஏமாத்தந்து போதும், அதுக்கு ஒரு வழக்கே ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ என்ன சொல்லுவேன் கோர்ட்டுனாக்கா, ஒருங்கிணைப்பாளர் தான் நிரந்தரம். இலை இணை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரை ஆல்ரெடி ராஜினாமா பண்ணியாச்சு. அதுக்கு பதில் எங்கள் சோழ மண்டல தளபதி கூட இருக்காரு, ஓகேவா? அதனால் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டாராம். இனி தொடர்ந்து மன்னிப்பு கேட்டுன்னு தான் இருக்கணும். அதை தொண்டர்கள் கேட்டுட்டோம், தலைவர் கேட்டுட்டோம், இனி மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அதில் நான் வளவலன்னு பேச விரும்பாமல், இப்போது நம்ம எதிராளிக்கு நம்ம பக்கபலமாக இருக்கணும்னா நம்ம தொண்டர் மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்துருவோம்னு சொல்கிறோம் இல்லையா? ஒன்றா சேர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம கட்டமைப்பை நல்ல சிறப்பாக செயல் நடத்தி நம்மளை பலம் காட்டினாதான். ஏற்கனவே நம்ம வந்து நம்ம தர்மயுத்தம் நடத்தினோம், தானாக தேடி வந்தாங்க நம்மளை. வருவோமா வருவோமான்னு காவலை ஆவலாக எதிர்பார்த்தாங்க பார்ட்டி ஆஃபீஸில், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ நம்ம இறங்கி போகிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் எகிர் எகிர்றாங்க. ஆனால் அதை அப்புறம் பார்த்துப்போம். இப்போ நம்ம என்ன சொல்லணும்னாங்க, எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக கண்டிப்பாக அது ஐயா தலைமையில் ஒன்றிணையும் ஒன்றிணைன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தி கொண்டு ஐயா பக்கம் ஸ்ட்ராங்காக நின்று எல்லா உறுப்பினர் எல்லா பொறுப்பையும் பொறுப்பை போட்டு ஒப்படைச்சு ஐயா கிட்ட நீங்கள் பலம் சேர்த்தினாவே நம்ம முக்காவாசி இல்லை எண்பது பர்சன்டேஜ் வெற்றி பெற்ற மாதிரி அது. அதுக்கு உங்களை தாழ்மையாக இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். என்ன சொல்றேன்னா, எல்லாரும் ஒத்துமையாக இருந்து நிர்வாகிகளை போட்டு ஐயா சொன்ன மாதிரி மூ ரெண்டு மாதம் டைம் கொடுத்தாரு. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்தோம்னால எல்லாம் யோசனை பண்ணி உட்காந்துக்கிறீங்க. அதுக்கு அப்புறம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இப்போ ஐயா சொல்கிற ஆலோசனையும் நம்ம ஆர்விஆர் சொன்ன ஆலோசனையும் கேட்டு நம்ம திறன்பட செயல்பட வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை வருக வருக என வரவேற்று உங்களிடம் விடை வணக்கம். நன்றி, வணக்கம்.